கர்நாடக அணைகளில் உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் காவிரியில் நீர்வரத்து அதிகரித்து மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் 7 அடி உயர்ந்துள்ளது. கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்து வருகிறது. இதன் காரணமாக கபினி அணை முழுவதுமாக நிரம்பியுள்ளதால் அணைக்கு வரும் உபரி நீர் அப்படியே காவிரியில் திறந்துவிடப்படுகிறது. இதேபோல் கிருஷ்ணராஜ சாகர் அணையும் நிரம்பும் தருவாயில் இருப்பதால் பாதுகாப்பு கருதி காவிரியில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தமிழக எல்லையில் உள்ள பிலிகுண்டுலுவுக்கு நீர்வரத்து 65,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் ஒகேனக்கல் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அருவியில் குளிப்பதற்கும் பரிசல்களை இயக்கவும் 5வது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இதை ஃபஸ்ட்டு மலாக்கா இருந்தாங்க, அதுக்கு மேலே கொஞ்சம் அருமையாக இருக்கும்.
இதேபோல் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு 65,052 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் 7 அடி உயர்ந்து 62.51 அடியை எட்டியுள்ளது. இதேபோல் உடுமலை அமராவதி அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் உள்ள தூவானம் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அணைக்கு 4,686 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் பாதுகாப்பு கருதி 4,500 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது.
கூவ கூவ குழலை தமிழ் டாக்டர் போய்விட்டது.
இதேபோல் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணைக்கு வரும் 10,120 கன அடி தண்ணீர் அப்படியே உபரி நீராக வெளியேற்றப்படுகிறது. இதனால் பவானி ஆற்றில் வெள்ளம் கரை புரள்வதால் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் முதுமலை புலிகள் காப்பகம் நாளை மறுநாள் வரை மூடப்பட்டுள்ளது. இதனிடையே கேரள மாநிலம் இடுக்கி, எர்ணாகுளம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள அணைகளில் இருந்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஆறுகளில் வெள்ளம் கரை புரள்கிறது.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கனமழை காரணமாக பல இடங்களில் சாலைகளில் மரங்கள் வேரோடு சாய்ந்துள்ளதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலத்திற்குட்பட்ட மாஹேயில் கனமழை காரணமாக குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விடுமுறை நாளான இன்று குற்றால அருவிகளில் கூட்டம் அலைமோதியது. நீர்வரத்து சீராக இருப்பதால் அருவியில் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக நீராடி மகிழ்ந்தனர். இதனிடையே வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியிருப்பதால் கடலூர் மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது.